கூலி திரைப்படத்தின் மீது பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு போயிட்டு இருக்க நிலையில கூலி திரைப்படத்தோட ட்ரைலர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதாவது கூலி அன்லீஸ்டு, அதாவது ஆடியோ லான்ச் இல்லை, இது கூலி அன்லீஸ்டு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம் கொண்டாடுற வகையில் பார்த்தீங்கன்னா வந்து பிக்கஸ்ட் ஃபங்க்ஷன் நடத்த போகிறாங்க. அதாவது கூலி அன்லீஸ்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய ஸ்பீச் தான் வந்து தரமாக இருக்க போது. அனிருத் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஹுக்கும் இந்த பாட்டோட வைப்பை என்ன பண்ணாரோ அதே அளவுக்கு ஒரு பீட்டில் வந்து பவர் ஹவுஸ் சாங்கை வந்து சிங் பண்ண போகிறாரு. வேறு மாதிரி இருக்க போதுங்க. கண்டிப்பாக வந்து இது ஆடியோ லான்ச்சில் கூலி அன்லீஸ்டு தான் கண்டிப்பாக வேறு மாதிரி வேறு மாதிரி வைப்பில் க்ரியேட் பண்ண போகுது. அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து நாளைக்கு கூலி திரைப்படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆக போகுதுங்க. அந்த ட்ரைலரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மாசான டைலாக்ஸ் வந்து டெலிவரி பண்ணுற மாதிரியான இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அண்ட் பார்த்தீங்கன்னா சில ஃபைட் சீக்வன்ஸும் ஆட் பண்ண போகிறாங்க. அண்டு அதாவது அமீர் கான் அவரோட போர்ஷன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா வந்து லிமிட் பண்ணி காட்ட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. அதாவது அமீர் கானோட போர்ஷன்ஸ் வந்து காட்டாமலே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது ட்ரைலரில். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து அமீர் கான் அவர்களும் சரி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் சரி வித் சேம் ஃப்ரேமில் வந்து இருக்க போகிறாங்க படத்தில். அந்த ஒரு ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா வந்து தேட்டரு ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பிளாஸ்ட் ஆக போகுது மட்டும் தெரிய வருதுங்க. அந்த ஒரு சீனை வந்து ஹைட் பண்ணி வச்சு தான் பண்ண போகிறாங்கன்னு சொல்லப்படுது. ட்ரைலர் மேபி காட்டாமல் கூட இருக்கலாம். வெயிட்டிங் பார்க்கலாம் நாளைக்கு ட்ரைலர் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து கூலி திரைப்படத்தோட அன்லீஸ்டு அதுக்கான பாஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் சோல்ட் அவுட் ஆகிட்டுருக்கு. அதாவது சோல்ட் அவுட்னா வந்து விற்பனை இல்லைங்க, கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. ரசிகர் மன்றத்தின் மூலியமாகவும் அண்ட் சன் பிக்சர்ஸ் ஆஃபீஸ்லேயும் தரப்பு மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுச்சுன்னா டேட்டா வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்க ரசிகர் மன்றத்தில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அன்லீஸ்டு பாஸை வந்து வாங்கிக்கலாம். நாளைக்கு நீங்கள் வந்து நேரு ஸ்டேடியம் போனீங்கன்னா உள்ளே போய் தலைவருடைய ஸ்பீச் அண்ட் அனிருத் அவருடைய சிங்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அதர் ஸ்டார்ஸ் என்ட்ரி எல்லாத்தையுமே பார்க்கலாம் நீங்கள். அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து கூலி திரைப்படம் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண போது ரசிகர் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. கூலி திரைப்படத்திற்கு பிக்கெஸ்ட் எதிர்பார்ப்புன்னு சொல்லி ஆகணும். ஏன்னா அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க படம் பார்க்கறதுக்காக வந்து ரசிகர்களாகட்டும் எல்லாருமே சரி, ரொம்ப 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 பெரிய ஹைப்னே சொல்லி ஆகணும். படத்திற்கு மிகப்பெரிய ஓவர் ஹைப் வந்து படத்துக்கு க்ரியேட் ஆயிடுச்சு. புக்கிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டில் இன்னும் புக்கிங்ஸ் ஆரம்பிக்கல. ட்ரைலர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் புக்கிங்ஸ் ஆரம்பிப்பாங்க அப்படின்னு தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதர் ஸ்டேட்ஸ் அதர் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா வந்து புக்கிங்ஸ் போயிட்டுருக்கு. ப்ரீமியர்ஸில் பார்த்தீங்கன்னா வேற லெவல் அடிச்சு தாறுமாறு பண்ணிட்டுருக்குன்னு சொல்லி ஆகணும். ப்ரீ பிஸ்னஸாக ஐநூறு கோடிக்கு மேலே பண்ணியிருக்கு. மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்னே சொல்லி ஆகணும். டூ பாயிண்ட் ஓக்கு அப்புறம் வந்து ஒரு பிக்கெஸ்ட் ஃப்ரீ பிஸ்னஸ் வந்து பண்ணியிருக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய படமான கூலி. ஓகேங்களா? ஓகே, ரொம்ப கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.